அப்பா, இன்னைக்கு எந்த ஊரில் என்ன பார்க்க போகிறோம்?
ம், ஜப்பானில்.
அப்பா, என்னால் திருப்பூருக்கே போக முடியல, உன்னால் எப்படிப்பா ஜப்பானுக்கு போக முடிஞ்சுது?
வாடகை சைக்கிளில் போயிட்டு வந்தேன் தங்கம்.
ம்.
தங்கம், அப்பாவுக்கு டயர்டாக இருக்குது. இந்த வீடியோவில் நீ பேசு, உனக்கு சாக்லேட் வேணால் வாங்கி தரேன். ஓகேயா?
ஓகே. வணக்கங்க. இப்போ நம்மளுக்கு ரெண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த சைட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானில் இல்லைங்க, பல்லடத்தில் தாங்க இருக்குது. ரெண்டு சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டுமே வடக்கு பார்த்த சைட்டுங்க. பல்லடத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டருங்க. கள்ளக்கிணறுல அமைஞ்சிருக்குதுங்க. அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. சுற்றிலும் வீடுகள், இபி வசதி இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. சைட்டோட அளவு முப்பதுக்கு நாற்பத்தி அஞ்சுங்க. மூணு சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டும் அதே அளவுங்க. ரெண்டுமே இணைஞ்ச மாதிரி ஜோடி சைட்டுங்க. சைட்டுக்கு ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. வடக்கு பார்த்தா இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. பின்புறம் இருபது அடி ரோடுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக மிக குறைஞ்ச விலைங்க. பைபாஸ் ரோடு பக்கத்துலேயே வருதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். வாங்குறவங்களும் விற்கிறவங்களும் நேரடியாக மீட் பண்ணி பேசிக்கிங்க. நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம். தீபிகா தீபிகா third standard.